Friends, Pandian serial next episode review பார்க்கலாமாங்க. சரவணனும் மயில் பற்றின விஷயத்தில் எல்லாமே எங்கள் பாண்டியன்கிட்டையும் கோமதிக்கிட்டையும் சொல்லிட்டுறாங்க. பாண்டியனுக்கும் கோமதிக்கும் பயங்கர கோபமாகவும் இருக்குது. உடனே மயிலை பார்த்து, இன்னமா மயில் இது மாதிரிலாம் பண்ணி வச்சுட்டு இங்கே சரவணன் மேலே நீ பழி சொல்லிட்டு இங்கே இந்த வீட்டை விட்டு போகிறேன்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்க, அவன் இந்த ம இந்த கஷ்டத்தை அந்த மனசில் வச்சுக்கிட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டு இருந்திருக்கான் அவன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோமதிக்கு ரொம்பவே கோபமாகவும் அங்கே மயிலை கேட்டுட்டு இருக்காங்க. மயிலுக்கு எந்த பதிலுமே வராமல் சைலண்டாகவும் நின்றுட்டு இருக்காங்க. பாண்டியனுக்கு மிகவும் அதிர்ச்சியாகவும் இருக்குது. அங்கே நின்றுக்கிட்டு பாண்டியனுமே என்னடா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மெய் மறந்து நின்றுக்கிட்டு இருக்காங்க பாண்டியனும். அதுக்கப்புறம் சரவணனும், அப்பா நம்ம கிட்ட எல்லார்கிட்டையுமே பொய் சொல்லி நடிச்சுக்கிட்டு இருந்திருக்கா, இவங்க அம்மா இதில் கூட சேர்ந்து எல்லா பொய்க்கும் உடந்தையாக இருந்திருக்காங்க, இவங்க காலேஜ் படிச்சேன்னு சொன்னது எல்லாமே பொய் தான்ப்பா, இவ வேலைக்கு போனது, இவளுக்கு வயசு கூட என்னோட ரெண்டு வயசு அதிகமாக இருக்குப்பா, இந்த உண்மையை கூட மறைச்சிட்டு இவ கூட சேர்ந்து வாழ சொன்னால் நான் எப்படிப்பா வாழுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த வ இந்த கஷ்டத்தெல்லாம் நான் அனுபவிச்சுக்கிட்டு மனசுக்குள்ளேயே பூட்டி வச்சுக்கிட்டு நான் ரொம்பவே கஷ்டப்பட்டு இருந்தேன். இந்த இந்த உண்மையை உங்ககிட்ட சொன்னால் நீங்கள் மனசு ஒடிஞ்சு போவீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இந்த உண்மையை உங்ககிட்ட யார்கிட்டயுமே சொல்லாமல் நான் சைலண்டாக இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இதை கேட்ட பாண்டியனுக்குமே பயங்கர வருத்தமாக தான் இருக்கு. அதுக்கப்புறம் அங்கே மயில் கிட்ட என்ன கேட்கறதுன்னு சொல்லிட்டு தெரியாம அங்கே நின்றுகிட்டு இருக்காரு பாண்டியனும். இன்னமா மயில் இவ்வளோ பெரிய உண்மையை வச்சுக்கிட்டு நீ சரவணன் மேலே பழிய சொல்லிட்டு அவன் அடிக்கிறான் உதைக்கிறான் கோவப்படுறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்க, இது மாதிரி பண்ணி வச்சா கோவப்படாம வேற என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனுக்குமே ரொம்பவே கோவமாகவும் வந்துடுது. உடனே எங்க மயிலுக்குமே வாமிட் வர மாதிரி இருக்கு. அதுக்கப்புறம் அங்கே போயிட்டு வாமிட் பண்ணிட்டுமே வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் உங்க கோமதியுமே என்ன வாமிட் பண்ற, என்ன தலை சுத்துற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்ன மயில் என்னாச்சு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்கே மயிலுமே சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அத்தை எனக்கு கொஞ்சம் மாதிரியாக தலை சுத்துற மாதிரி இருக்குது, காத்தாலேருந்தே எனக்கு கொஞ்சம் டயர்டாக இருக்குது, என்னன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ப்ரெக்னென்ட் ப்ரெக்னன்சி கிட்டு வாங்கிட்டு வந்து நம்ம செக் பண்ணி பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இப்போ கோமதியுமே சொல்கிறாங்க. உடனே அங்கே ரொம்பவே ஆச்சரியமாகவும் அங்கே மயிலுமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஐயோ அன்னைக்கு நடந்த மாதிரியே கண் சாமி நடந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கணும்னு சொல்லிட்டு என்ன இந்த வீட்லேயே வச்சுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மயிலுமே யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அங்கே கதிரை கூப்பிட்டு, டே இங்கே கடையில் போயிட்டு அதை வாங்கிட்டு வாடா அப்படின்னு சொல்லிட்டு கதிரை சொல்லி அமுச்சு விட்டுறாங்க. சரவணனும், அம்மா இவளுக்கெல்லாம் எதுக்குமா செக் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இவ்வளோ பொய் சொல்லிட்டு ஃப்ராட் பண்ணிட்டு நம்ம குடும்பத்தவே ஏமாற்றி இவங்க அம்மா நம்ம தலையில் கட்டி வச்சுட்டாங்க இவளை அப்படின்னு சொல்லிட்டு இவளை அவங்க வீட்டுக்கே அமுச்சு விடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சரவணனுமே சொல்கிறாங்க. உடனே கோமதி கேட்டுட்டு, டே ஒரு நிமிஷம் சும்மா இருடா, நம்ம ஏனோ தானோன்னு சொல்லிட்டு நம்ம இதை முடிவு எடுக்கிற விஷயம் இல்லை, இது பெரிய விஷயம், இப்போ இந்த விஷயத்த நம்ம அப்புறம் பேசிக்கலாம், ஃபஸ்ட்டு அவளுக்கு தலை வலிக்குது, வாமிட் பண்ணியிருக்கா, அவளை போய் நீ டார்ச்சர் பண்ணியிருக்கா, அவள் செஞ்சது எல்லாமே தப்பு தான், அவள் சந்தர்ப்ப சூழ்நிலையில் அது மாதிரி ஒரு விஷயத்த பண்ணிட்டா, அதுக்குன்னு நம்ம வீட்டை விட்டு துரத்திடலாமா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கோமதியுமே சொல்கிறாங்க. உடனே பாண்டியனும் கேட்டுட்டு, என்ன என்ன கோமதி சொல்லிக்கிட்டு இருக்க, அவள் இவ்வளோ பெரிய தப்பு செஞ்சுட்டு அவள் அழுதுகிட்டு இருக்கா, அவள் இந்த உண்மையை அவள் நல்லவளாக இருந்திருந்தா நம்மக்கிட்ட ஃபஸ்ட்டே இந்த விஷயத்தை பற்றி நம்மக்கிட்ட சொல்லியிருக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனுமே கேட்குறாங்க. எங்க அவள் தான் அந்த சூழ்நிலை அது தெரியாமல் இந்த விஷயத்த நம்மக்கிட்ட இருந்து மறைச்சிட்டா, நான் நம்மக்கிட்ட சொன்னால் எதனா சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அவள் ம பயந்து இது மாதிரிலாம் பண்ணிட்டா, நம்ம அப்புறம் பேசிக்கலாங்க, இப்போ எதுவுமே பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. உடனே சரவணனும் பயங்கர கோவமாகவும் அங்கே உட்காந்துக்கிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. உடனே எங்கள் ராஜிக்கு அரசிக்கு ரெண்டு பேருக்குமே ரொம்பவே அதிர்ச்சியாக தான் இருக்குது. என்ன இவ்வளோ பொய் சொல்லி வச்சுருக்காங்க அக்கா, எனக்கு அன்னைக்கே கொஞ்சம் சந்தேகமாக இருந்துச்சு, ஆனால் அன்னைக்கு நான் கேட்கல, ஆனால் அந்த வயசு வச்ச விஷயத்த மறைச்சி வச்சிருக்காங்களே, எனக்கு இதில் தான் அங்கே அக்கா மேலே ரொம்பவே கோவமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ராஜுவுமே அங்கே நின்றுக்கிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. கதிர்க்கு கொஞ்சம் ஒன்றுமே புரியல. ஏன்னா மயிலக்கா இவ்வளோ வாய் பேசாமல் புள்ள பூச்சி மாதிரி இருந்தாங்க, ஆனால் இவ்வளோ பெரிய பொய்யெல்லாம் மறைச்சி வச்சிருப்பாங்கன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஆனால் இவ்வளோ பெரிய தப்பை செஞ்சுட்டு அண்ணனை இவ்வளோ க கஷ்டப்பட்டு இருந்திருக்காங்க. அண்ணன் எப்போவுமே டல்லாகவே இருக்கும், ஆனால் என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. ஆனால் அண்ணன் கிட்ட கேட்கறதுக்கு போனால் எனக்கு மனசு வராமல் நான் சைலண்டாகவும் ஆயிடுவேன். ஆனால் இப்படி ஒரு தப்பை பண்ணிட்டு அண்ணன் அண்ணனுக்கு இவ்வளோ பெரிய கஷ்டத்தை கொடுத்துருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கதிர்க்குமே ரொம்பவே வருத்தமாக இருக்குது. அதுக்கப்புறம் செந்திலும் மீனாவும் வீட்டில் உட்காந்துக்கிட்டு சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அங்கே மீனாக்கு இங்கே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணும் செந்தில் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவுமே சொல்லிட்டு இருந்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சமைச்சிட்டு சாப்பிட்டுட்டு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. எங்க இப்போ அத்தை என்னை பற்றி யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்கல்ல, சாப்பிட்ற போது நான் அவங்கள யோசிக்காமல் நான் சாப்பிட்றதில்ல, ஆனால் அவங்களும் என்னை யோசிப்பா யோசிக்காமல் இருந்ததும் இல்லை, அவங்க என் மேலே ரொம்பவே பாசம் வச்சுட்டு இருக்காங்க. அதே மாதிரி நான் அவங்கள எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஆனால் ஒன்றும் பண்ணுமா இல்லை கூட்டமாக இருந்தால் தான், நான் அத்தை கூட இருந்தால் நான் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கேன். ஆனால் நீங்கள் என்னை தனியாக கூட்டிகிட்டு வந்து இவ்வளோ கஷ்டப்பட வச்சுருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே மீனாவுமே சொல்கிறாங்க. உடனே செந்திலும், மீனா உனக்கு நான் எவ்வளோ சொன்னாலுமே புரியவே புரியாதா, நம்ம தனியாக இருந்தால் தான் சந்தோஷமாக இருக்க முடியும், நீ என்ன மீனா அங்கே எல்லாரும் ஒன்றா இருந்தால் தான் சந்தோஷமாக இருக்க முடியும்னு சொல்லிட்டு இருக்க, நீ அதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காத, இப்போ நான் உனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன், நான் உனக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு தானே இருக்கேன், இப்போ என்னத்துக்கு அம்மாவை பற்றியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, அம்மாவை பார்க்கணும்னு சொன்னால் நான் ஒரு மாதத்துக்கு ஒரு டைம் நம்ம போயிட்டு வரலாம், இல்லை வாரத்துக்கு ஒரு டைம் நம்ம போயிட்டு வரலாம், நீ என்னத்துக்கு அங்கேயே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எதனா இதோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே செந்திலுமே சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் பழனிவேலுமே கடையில் உட்காந்துக்கிட்டு சேல்ஸ் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் ஒரு சைட் பாண்டியனை பற்றி யோசிச்சுக்கிட்டு தான் இருக்காரு. மச்சான் என்ன அப்படி திட்டி அமிச்சிருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மச்சானை பற்றியே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க பழனிவேலுமே. ஏன்னா அங்கே பா பாண்டியனுக்கு அங்கே ஒரு பிரச்சனை இல்லை. அங்கே வீட்லேயுமே சரி சரவணன் பிரச்சனை, வெளியில் பழனிவேல் பிரச்சனை. அவர் ப்ரெஷர் தாங்க முடியாமல் அவர் சைலண்டாகவே உக்காந்துக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் சுகன்யாவும் அங்கே வர கஸ்டமரெல்லாம் நல்லா பேசி ஆஃபர் கொடுத்து எல்லா கஸ்டமரையும் அவங்க கடைக்கு வர மாதிரியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்பத்தாவுமே வீட்டில் உட்காந்துக்கிட்டு கோமதியை பற்றியே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. முத்துவேலும் சக்திவேலும் உக்காந்துக்கிட்டு பழனிவேலுக்கு நல்லபடியாக கடை வச்சு கொடுத்தாச்சு, நல்லபடியாக கடையிலுமே சேல்ஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா சொல்லிட்டு இருந்தா எனக்கு இதுவே போதும் அப்படின்ற மாதிரியுமே சக்திவேல் சொல்கிறாரு. முத்துவேலுமே நல்லா ஒன்றா நம்மளுக்கு நல்லது தான், எங்க பழனிவேல் நல்லா இருந்தால் நான் எனக்குமே சந்தோஷம்தான், நம்மளோட தம்பிங்களை நாம் தான் பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரியுமே முத்துவேல் சொல்லிட்டுறாரு. அதுக்கப்புறம் குமாருமே அரசிக்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு துடிச்சிக்கிட்டு இருக்காரு. ஏன்னா அரசி கூட இருந்தபோது அரசியோட அருமை புரியாமல் இப்போ அரசி கூட சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனால் அரசிக்கு துளி கூட விருப்பம் இல்லை குமார் மேலே.
துளி கூட விருப்பம் இல்லைனாலுமே குமார் அரசுக்கிட்ட பே பேசணும் பேசணும்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்காரு. ஆனால் அரசி அங்கே மூஞ்சி கொடுத்து கூட பேசாமல், உங்ககிட்ட பேசுறதுக்கு எனக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை, நான் உன்னை காப்பாற்றுறதுக்கு காரணம் அப்பத்தாக்கும் அங்கே உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்காக தான் அங்கே காப்பாற்றினேன், ஆனால் உனக்காக மட்டும் காப்பாற்றினேன்னு நினச்சி என் பின்னாடி சுற்றிக்கிட்டு இருக்காத, உங்ககிட்ட பேசுறதுக்கு எனக்கு கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அரசையுமே சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அரசையுமே எதுக்கு இது மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கான், இவனை காப்பாற்றுறதை விட ஜெயிலில் இருக்கட்டும்னு சொல்லிட்டு நம்ம அங்கே எல்லா உண்மையும் சொல்லிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அரசையுமே யோசிக்கிறாங்க. ஆனால் அரசை யோசிக்கிறது அங்கே எங்கேயுமே சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அப்பத்தான் ரெண்டு ஃபேமிலியும் ஒன்று சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்பத்தாக்காக தான் அங்கே அரசையுமே அங்கே குமாரை பற்றி எந்த உண்மையும் சொல்லாமல் அங்கே பொய் சொல்லிட்டு குமாரை வெளியில் எடுத்தாங்க. ஆனால் குமாருக்கு அப்போ கூட புத்தி வராமல் இங்கே அரசி பின்னாடியே சுற்றிக்கிட்டு இருக்காங்க. இங்கே அப்பத்தாவுமே கோமதி கிட்ட நம்ம எப்போ பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஆசையாக தான் இருக்குது. ஆனால் கோமதி என் கூட பேசவே பேசாதம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போனதை நினச்சி ரொம்பவே வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க அப்பத்தாவுமே. ஏன்னா ரெண்டு பேரும் அடிக்கடிக்கு பேசிக்கிட்டு இருப்பாங்க கோயிலுக்கு போகும்போது வரும்போது. ஆனால் இப்போ பேசலை அப்படின்னு சொல்லிட்டு நினச்சாவே அங்கே அப்பத்தாக்கு கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. இந்த ரெண்டு ஃபேமிலியுமே எப்பவுமே ஒன்று சேராது. ஆனால் கோமதி ஒன்று சேரலைன்னா கூட அப்பப்போ பேசிக்கிட்டு இருப்பாங்க. இப்படி பேசாமல் போனது அப்பத்தாக்கு கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே மயிலுமே பிரெக்னென்ட் புரகண்டாக இருக்கேன் அப்படின்ற மாதிரியுமே கிட்ட வச்சு செக் பண்ணிட்டு சொல்லிடுறாங்க. உடனே இங்கே சரவணனுக்கு பயங்கர அதிர்ச்சியாகவும் இருக்குது. ஃபஸ்ட்டு சொன்னால அது மாதிரி பொய் சொல்லுவாமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோபமாகவும் சரவணன் சொல்கிறாங்க. உடனே எங்கள் கோமதியும், ஏண்டா இந்த கிட்டெல்லாம் பொய் சொல்லாதடா, இது டபுள் கோடு வந்திருக்கு, இது கன்ஃபார்முக்கு அதான் அறிகுறி, நம்ம வேணும்னா கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக நம்ம டாக்டர் வேணால் செக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோமதியுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மயிலுக்கு ரொம்பவே சந்தோஷமாகவும் இருக்குது. அதுக்கப்புறம் பாண்டியனுக்கு ரொம்பவே அதிர்ச்சியாக தான் இருக்குது. ஏன்னா மயில் இது மாதிரி பொய் சொன்னது அங்கே பாண்டியனுக்கு கொஞ்சம் கூட பார்த்தீங்கன்னா பிடிக்கல. ஏன்னா பிடிக்கலனாலையுமே அங்கே மயில் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுமே அவகிட்ட நம்ம எதுவுமே பேச முடியாத சுச்சுவேஷனில் நின்றுக்கிட்டு இருக்காரு பாண்டியனுமே. அதுக்கப்புறம் கோமதியும், வாமா மயிலே, நீ கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடு, நீ காத்தாலேருந்து அழுது ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்க, எதுக்காக நீ அழுதுகிட்டு இருக்க, இதுக்கு மேலே நீ அழுவே அழாத, ஏன்னா நீ இவ்வளோ பெரிய பொய் சொல்லியிருக்க, அவன் மேலே எனக்கு ரொம்பவே கோபமாக தான் இருக்குது, ஆனால் இப்போ நான் எதுவுமே பேச விரும்பலை, அதுக்கப்புறம் பேசிக்கலாம், நீ இந்த விஷயத்தெல்லாம் யோசிச்சு நீ குழப்பிக்கிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு கோமதியுமே மயிலை உள்ளே அமுச்சு விட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் சரவணனுக்கு ரொம்பவே அதிர்ச்சியாகவும் இருக்குது. அம்மா அவள் சொல்கிறதெல்லாம் கொஞ்சம் கூட நம்பாதீங்கம்மா, அவள் ஃபேக்காக எல்லாத்துலேயுமே பொய் சொல்லிட்டு இருப்பா, இவ பொ சொன்ன பொய்யெல்லாம் இது வரைக்குமே நான் கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கேன், அவளை நினச்சி நீங்கள் அவளுக்கு நீங்கள் பாசம் கொடுத்து எல்லாமே பண்ணாலுமே அவள் உங்கள் மேலே நன்றியே காட்ட மாட்டாமா, அவள் எல்லாமே பொய்யதாம்மா சொல்லுவா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எவ்வளவோ எடுத்து சொல்லி பார்க்குறாரு சரவணனும். கோமதி ஆனால் கேட்காம, சரவணா அங்கே ஏதோ நம்ம வீட்டில் ஃபஸ்ட்டு வாரிசு வரப்போகுது, இப்போ நம்ம எதுவுமே பேசக்கூடாது, ஏற்கனவே அங்கே பிரெண்டு நின்று இப்போ கலைஞ்சிருச்சு, இப்போ தான் ஏதோ சந்தோஷமான விஷயம் நடந்திருக்கு, இப்போ நீ எல்லாருமே இந்த விஷயத்த சொல்லி கஷ்டப்படுத்தார, இந்த விஷயம் எல்லாருக்குமே கஷ்டமாக தான் இருக்குது, ஆனால் இப்போ இந்த விஷயத்தை பற்றி யாருமே பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோமதியுமே சொல்லிடுறாங்க. இதை கேட்ட பாண்டியனுமே சைலண்டாகவும் உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. மயில் இவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணது இங்கே பாண்டியனுக்கு ரொம்பவே வருத்தமாக தான் இருக்குது. பா பாண்டியன் இங்கே மயிலை பார்த்து ரொம்பவே கோபமாகவும் திட்டியிருப்பார். ஆனால் அந்த அதுக்குள்ளே இங்கே இது மாதிரி ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியனுமே சைலண்ட் ஆயிடுறாரு. அதுக்கப்புறம் சரவணனும், அப்பா இந்த விஷயத்த நான் எவ்வளோ நாளாக மறைச்சி வச்சுக்கிட்டு என் மனசுலேயே குத்தி குத்தி கிழிச்சிட்டு இருந்துச்சுப்பா, இவ இவ்வளோ பெரிய பொய் சொன்னது எனக்கு மிகப்பெரிய அசிங்கமாகவும் இருக்குப்பா, இந்த விஷயத்த வெளியில் சொன்னால் காரி துப்புவாங்க, அதனால் நான் அந்த விஷயத்த யார்கிட்டையுமே சொல்லாமல் நான் மனசுக்குள்ளேயே வச்சுட்டு இருந்தேன், இவளை இந்த வீட்லேயே வைக்கக்கூடாதுப்பா, இவளை அவங்க அம்மா வீட்டுக்கு துரத்தி விடுங்கப்பா ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு, இவ கூட சேர்ந்து வாழ்றதுக்கு எனக்கு துளி கூட விருப்பம் இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எவ்வளவோ சொல்லி பார்க்குறாரு சரவணனும். உடனே பாண்டியனும், டேய் ஏன்டா இது மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்க, உங்கள் அம்மா என்ன சொல்லிச்சு, இப்போ இந்த விஷயத்தை பற்றி பேசாத அப்படின்ற மாதிரி தானே சொல்லியிருக்கா, நீ அதை கேட்டுக்கிட்டு கொஞ்சம் சைலண்டாக இரு, இந்த விஷயத்தை பற்றி நம்ம அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியனுமே சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் எல்லாருமே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் மறுநாள் இங்கே கடைக்குமே இங்கே பாண்டியன் கிளம்பிடுறாங்க. ஏன்னா மயில் பற்றின விஷயத்தெல்லாம் நினச்சிக்கிட்டு கிளம்புறாங்க. இங்கே சரவணனும் மயில் மேலே ரொம்பவே கோவமாக தான் இருக்காரு. அவள் இவ்வளோ பெரிய பொய் சொல்லிட்டு இந்த விஷயத்துலேருந்து தப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றும் பொய் சொல்லிக்கிட்டு இருக்கா, அவளை நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்ற மாதிரியுமே சரவணன் யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. ஏன்னா இந்த விஷயம் நிச்சயம் இல்லைன்னு சொல்லிட்டு தெரியட்டும், அப்போ இவளை நான் இந்த வீட்டை விட்டு துரத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு சரவணனுமே நினச்சிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் பாண்டியனுமே கடையில் உட்காந்துக்கிட்டு ரொம்பவே சோர்வாகவும் டல்லாவுமே உக்காந்துக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் சரவணனும் போயிட்டு, அப்பா நேற்று ரெண்டு டெலிவரி பெண்டிங் ஆகிடுச்சு, அதை நான் எடுத்துகிட்டு போயிட்டு டெலிவரி பண்ணிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி கிளம்பிடுறாங்க. இங்கே மாணிக்கமும் அங்கே வராங்க. வந்து கடைக்கு வந்து எப்போ வந்தீங்க சம்மந்தி, என்ன ரொம்ப டயர்டாக இருக்கீங்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை சம்மந்தி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே மாணிக்கமும் உக்காந்துக்கிட்டு இருக்க உடனே இங்கே பாண்டியனும், என்ன சம்மந்தி நீங்கள் இவ்வளோ பெரிய விஷயத்த நீங்கள் மறைச்சிருக்க கூடாது, நீங்கள் என்ன இருந்தாலுமே நான் உங்கள் மேலே ஒரு மரியாதை வச்சுட்டு இருந்தேன், ஆனால் நீங்கள் இவ்வளோ பெரிய பொய் சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிற போதே எனக்கு ரொம்பவே க கஷ்டமாகவும் இருக்குது, நீங்கள் இது மாதிரி சொல்லிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அசிங்கமாகவும் இருக்குது அப்படின்ற மாதிரி பாண்டியன் சொல்கிறாங்க. என்ன என்ன சம்மந்தி என்ன சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, என்ன விஷயம்னு சொல்லிட்டு இப்போ ஃபஸ்ட்டு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மாணிக்கமும் சொல்கிறாங்க. உடனே அவங்க பாண்டியனும், மயில் ப படித்த விஷயத்தையும் அவளுக்கு வயசு வச்சு விஷயத்தையும் நீங்கள் எதுக்காக மறைச்சிங்க அப்படின்ற மாதிரியுமே எங்கள் பாண்டியன் கேட்குறாங்க. இதை கேட்டதுமே மாணிக்கமுக்கு கொஞ்சம் ரொம்பவே பதட்டமாகவும் இருக்குது. அது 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 வந்து சம்மந்தி எனக்கு இந்த விஷயத்தெல்லாம் எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்ற மாதிரியுமே சொல்லி சமாளிக்கிறாங்க. உடனே பாண்டியனும், சம்மந்தி எல்லா விஷயமும் எனக்கு தெரிஞ்சிச்சு, இதுக்கு மேலே நீங்கள் பொய் சொல்லி எதுவுமே நடக்க போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனுமே சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் எனக்கு பார்க்கலாமாங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you friends.